வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி சுங்குடி காட்டன் சாரி தான். இந்த சுங்குடி காட்டன் சாரில பிரிண்டட் சாரி இது. பிரிண்ட் மட்டும் கிடையாது, பார்டர் வரும். இந்த பார்டர் வந்து ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா extra matching blouse, Kalamkari blouse நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும். இந்த சாரீல பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி நிறைய டிசைனும் இருக்கு. மேக்சிமம் இந்த சாரீ கட்டினவங்களுக்கு தெரியும் இந்த சாரீ எப்படி இருக்கும்ட்டு. நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். இது வந்து உடம்போட ஒட்டாது. உம் ஆனா வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு இந்த சாரீ வந்து ரொம்பவே சூட்டபிளானது. நம்ம வீட்டுல வந்து வயசானவங்க, பாட்டி, அம்மா அவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வாஷ் பண்றதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அது மாதிரி கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். இது சம்மர்ல தான் வேர் பண்ணணுங்கிறது கிடையாது. எல்லா வெதர்லயும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீல நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்குன்னு சொன்னேன். அது நீங்க ஒன்னொன்னும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். அது நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஒன்னொன்னா பாத்தீங்கன்னா தான் தெரியும். சப்போஸ் நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரீ தெரியாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ரெண்டாவது நாள் சாரீ உங்க கைக்கு வந்துடும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் கண்டிப்பா அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லாம நீங்க ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அதனால வீடியோவை த மறக்காம எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரீ பாக்குறதுக்கு ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்னு சொன்னேன். இது எல்லாரும் கட்டிக்க முடியுமானா கண்டிப்பா கட்டிக்கலாம். ஆனா வயசானவங்களுக்கு இது ரொம்பவே சூட்டபிளான சாரீ அப்படிங்கறத நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப அவங்களே வாஷ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இது யூஸ்ஃபுல்லா, இது வந்து கரெக்டா இருக்கும். ஏன்னா இது வெயிட்லெஸ்ஸா இருக்கிறதுனால அவங்களே இதை வாஷ் பண்ணிக்க முடியும். ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரியை வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு புதுசா இருக்கும். கலரும் சீக்கிரம் ஃபேட் ஆகாது. அதே மாதிரி காட்டன் சாரியை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க கூடாது. தண்ணியில ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்க எடுத்து உடனே வாஷ் பண்ணிட்டீங்கன்னா சாரீல வந்து எந்த கலர் மிக்சிங் அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. அதனால நீங்க ரொம்ப நேரம் ஊற வைக்காம சீக்கிரமா துவைக்கிறது ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன மாதிரி வீடியோலாம் போடுறேங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருது. இதுல ரன்னிங் பிளவுஸ் எதுவுமே கிடையாது. அதனால நீங்க மேட்சிங் பிளவுஸ் வெளியிலயும் வாங்கிக்கலாம், நம்ம கிட்டயும் வாங்கிக்கலாம். நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, வயசானவங்க இந்த மாமி அவங்க எல்லாம் நிறைய இது கட்டுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் தான் அவங்க கட்டி தான் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்க இந்த சாரீ சுங்குடி காட்டன் சாரியை வந்து ரொம்ப விரும்புவாங்க. அவங்க தான் கட்ட முடியுமா அப்படின்லாம் கிடையாது, நம்மளும் கட்டிக்கலாம். அதனாலதான் இந்த இவ்வளவு கம்மி ரேட்ல உங்களுக்கு இந்த சாரீ கிடைக்குது. இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்ல வரும். இதுல கொடுத்துருக்க அந்த கலரும் கலர் காம்பினேஷன் ரெண்டுமே வந்து ட்ரெடிஷ்னலா இருக்கும். ஏன்னா சுங்குடி காட்டன் சாரின்னு சொன்னாலே அது ஒரு ட்ரெடிஷ்னல் சாரி தான். இப்ப வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கு. ஆஹ் இதுல மத்த சாரில வர மாதிரி வைப்ரண்ட் கலர் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஆஹ் கொஞ்சம் டார்க் கலர் டல் கலர்லயே தான் வந்துட்டு இருக்கும். ஏன்னா இந்த சாரி இப்படிதான் எல்லாருமே விரும்புவாங்க. அதனால இந்த மாதிரி கொடுக்குறாங்க. மெயினா அவங்க ஏஜ் ஆனவங்கள ஆஹ் ஏஜ் ஆனவங்களுக்காக தான் இந்த சாரி பண்றதுனால இந்த மாதிரி டிசைன் இருக்கும். ஏன்னா சின்ன பசங்க கட்டுற மாதிரி டிசைன் போட்டு கொடுத்தோம்னா அது கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. கலருமே அந்த மாதிரி அடிக்கிற வர மாதிரி கலர்லாம் இருந்ததுன்னா நல்லா இருக்காது. வயசானவங்க கட்ட மாட்டாங்க. அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரி சாரி கொடுக்குறாங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையா பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு டிசைன் மாறி இருக்கும். அதே மாதிரி பாடு பாடியில மட்டும் டிசைன் மாறி இருக்காது, பல் பார்டர்லயுமே வந்து அந்த டிசைன் மாறி இருக்கும். அதை நீங்க பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஒரே கலர் சாரியா இருக்கும், ஆனா அதுல டிசைன் பாத்தீங்கன்னா வேற வேற டிசைன் இருக்கும். இந்த மாதிரி சாரீலாம் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரெகுலர் யூஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நீங்க எப்பனாலுமே இதை கட்டிக்க முடியும். வெயில் காலத்துல மட்டும்தான் கட்டணும், குளிர்காலத்துல கட்ட முடியாது அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க எந்த கிளைமேட்டா இருந்தாலும் நீங்க இந்த காட்டன் சாரியை வந்து தாராளமா கட்டிக்கலாம். இதுக்கு இப்ப நீங்க ஆபீஸ் போறீங்க, நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுல வந்து ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டுல இருக்கும்போது நமக்கு ஸ்டார்ச் தேவையில்லை, அதனால நான் ஃபர்ஸ்ட் சொல்லலை. இதுல இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப சூப்பரா கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி இதை நீங்க யாருக்கா கிஃப்ட் கொடுக்கணும், இல்ல ஏதாவது தாம்பூலம் வச்சு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு சாரியை எடுத்து சும்மா கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சாரி வாங்கி நீங்க கொடுக்கும்போது கண்டிப்பா இதை வாங்குறவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. உங்க ப்ராடக்டை வந்து தூக்கி எங்கேயோ போடாம கண்டிப்பா அதை யூஸ் பண்ற மாதிரி பார்த்துப்பாங்க. ஏன்னா இந்த சாரி கொடுத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அதனால இது கிஃப்ட்டுக்காக கொடுக்கும்போதும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோ நான் எல்லா வீடியோவும் நம்ம இதுல போட முடியாது அப்படிங்கிறதுனால டெய்லி சாரியோட அப்டேட் வந்துட்டு இருக்கும். அதுக்கு எதுல போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரியோட டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். அதுல என்ன மாதிரி சாரிலாம் வருது அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாவே இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.